ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். மூணு நாளில் உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் காணாமலே போயிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க. இதுக்கு மூணே மூணு பொருள்களை மட்டுமே நம்ம பயன்படுத்தி இந்த ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ண போகிறோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹோம் ரெமெடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹோம் ரெமெடிக்கு நம்ம என்ன ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கோம் அப்படின்னா வெந்தயம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த வெந்தயத்தை நீங்கள் ஊற வச்சும் இதை வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இதை நல்லா வானொலியில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக கிடைக்கும். அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வெந்தய பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரி நல்லா வறுத்துட்டு எடுத்து நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுருக்க பொடி தாங்க இந்த பொடி. அப்படியே உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நாட்டு மருந்து கடையில் வெந்தய பொடி விற்கிறாங்க, அதை கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி எடுத்துக்கிட்டேன். உங்களுடைய ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து வெந்தய பொடியை எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா அதிமதுர பொடி தாங்க சேர்க்க போகிறோம். இந்த அதிமதுர பொடியும் நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரொம்ப விலை கம்மி. நீங்கள் ஒரு டைம் வாங்கினாலே அதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு தடவை உங்கள் ஃபேஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கெட்டியான தயிர் தாங்க சேர்த்துக்கணும். தண்ணியாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்காதீங்க, நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தயிர் வந்து இல்லை அப்படின்றவங்க வந்து பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதாவது காய்ச்சாத பாலாக ஆட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அது வந்து பசும்பாலாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பசும்பால் இருந்தால் மட்டும் காய்ச்சாமல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட தயிர் இருக்கிறதுனால தயிரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலக்க கலக்க உங்க நல்லா வந்து க்ரீம் மாதிரி உங்களுக்கு இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க, உடனே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வெந்தயம் ஊற ஊற ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். அதனால் டக்குன்னு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கும். இந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃபேஸில் நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ நமக்கு பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். அப்ளை பண்ணி நமக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம்.
இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சியில். இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரஷ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. நீங்கள் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பி தான் தெரியும். ஏன்னா வெந்தயத்தை வந்து நான் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்திருக்கேன். ஆனாலும் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் தெரியுது. பரவாயில்ல, நம்ம ஃபேஸில் இப்போ அப்ளை பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் மங்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்படி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸும் நல்லா க்ளோவாக மாறிடும். எங்கெங்கெல்லாம் மங்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா வந்து பிரைட்டாக்கி கொடுத்துரும். உங்களுக்கு மங்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இது நல்ல ஒரு வாசனை வருங்க. நம்ம வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால செம்மையாக வாசமாக இருக்குது. மங்கு இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. அதனால் ஒன்றுமே கிடையாது. அப்போ தான் நமக்கு நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு ஈவன் டோன் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணலாம். நான் ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. லைட்டாக நம்ம ஈரப்படுத்திட்டு லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் லைட்டாக வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஈஸியாக நமக்கு மசாஜ் பண்ண ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்தயம் சேர்த்து நம்ம பேக் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் வலுவலுன்னு இருக்க தான் செய்யும். நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன்.
இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெண்டு மூணு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுதே உங்கள் ஃபேஸில் மங்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். மங்கில் அப்படியே அதோடைய கலர் வந்து மாற ஆரம்பிக்கும். ரொம்ப டார்க்காக இருக்கிற மங்காக இருந்தால் அப்படியே லைட்டுன்னு ஆக்கி கொடுத்துரும். அந்தளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அதுவே பிம்பிள்ஸ் வந்து மார்க்ஸ் எல்லாம் இருந்தால் கூட அது கூட போயிடும் நல்லா. ஒரு சிலருக்கு வெயிலெல்லாம் போயிட்டு வரதுனால ரொம்ப அங்கங்கே டேன் ஆகிருக்கும், அங்கெல்லாம் ரொம்ப டார்க்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த இடம் கூட நல்லா பிரைட் ஆக்கிடும். நல்லா பிடிச்சிருச்சு பாருங்க, வலுவலுன்னு இருக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். எப்படி வருது பாருங்க, ஈஸியாக இருக்கும். லைட்டாக அப்படி பண்ணுங்க, வந்துடும். நமக்கு வாஷ் ப வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் அப்படி எடுத்துக்கிறேன் நான். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நைட் டயத்தில் பண்ணுங்கள். ஈவினிங்கில் பண்ணிட்டீங்கன்னா போதும். நைட்டில் கூட பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, ஈவினிங் டயத்தில் இதை பண்ணிவிட்டு, ஏன்னா இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வெயிலில் போகாமல் இருக்கணும், அதனால சொல்கிறேன். ஈவினிங்கில் பண்ணுங்கள். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கூட இதை பண்ணிவிட்டு இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் ஒரு மாய்ஸ்சரைசர் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்துக்கலாம். அது ஃபேஸில் நீங்கள் ஆலோவேரா ஜெல் இந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி டேனாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி எந்த டேன் இருந்தாலும் ரிமூவ் பண்ணிடும். பிக்மெண்டேஷன் உங்களுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா சூப்பராக ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்க ஸ்கின்னு. கொஞ்சம் வாஷ் பண்ணுறது கஷ்டம் தான், ஏன்னா நம்ம வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கிறனால ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண உடனே உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிடுங்க. இல்லைனா கொஞ்சம் ரொம்ப திக்காயிரும் கன்சிஸ்டன்சி. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணுற சிரமமாக இருந்தால் நான் ஸ்பூனில் எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபேஸில் இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. நம்ம திக்காக அப்ளை பண்ணும்போது கழுவுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துருங்க ஃபேஸில். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா இதெல்லாம் பிக்மெண்டேஷன்லாம் எடுக்கும். இப்போ நான் என்னோடய ஃபேஸ் எவ்வளோ சூப்பராக க்ளீனாக க்ளியராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஃபேஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக அலோவேரா ஜெல் இருந்துச்சுன்னா உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதோட படுத்துருங்க. அந்த மாதிரி டெய்லியும், அதாவது ஒன் வீக் மட்டும் இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். எவ்வளோ பெரிய மங்கு இருந்தாலும் அதை வந்து நல்லா க்யூர் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸு, டேனு, இந்த மாதிரி இந்த மூணு ரெமெடிக்கும் இது வந்து இந்த மூணு விதமான ப்ராப்ளத்துக்கும் சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.